வணக்கம். இன்று நாம் தமிழ் மரபின் அற்புதமான செல்வம் திருக்குறள் பற்றி பேசப் போகிறோம். உலக நெறிகளுக்கு வழிகாட்டிய இந்த குறள்களில் காலத்தைக் கடந்த ஞானம் ஒளிந்திருக்கிறது. வாங்க, இந்த புனிதமான பயணத்தை தொடங்கலாம்.
ஒரு மனுஷனோட உண்மையான சக்தி, அவனுடைய அந்த அசலான பலம், அது எங்க இருக்குதுன்னு நினைக்கிறீங்க? அது அவன் கையில இருக்கிற ஆயுதத்திலேயோ இல்ல பணத்திலேயோ இல்ல. அது அவன் தன்னைத்தானே ஆள்வதில் இருக்கு. முக்கியமா அவனோட புலன்கள் மேல அவனுக்கு இருக்கிற கட்டுப்பாட்டுல இருக்கு. இன்னைக்கு நம்ம காலத்தால அழிக்க முடியாத ஒரு ஞானக்கிணற்றை தோண்ட போறோம். ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம தமிழ் மண்ணுல வாழ்ந்த ஒரு பெரிய ஞானி Thiruvalluvar. அவர் நமக்கு கொடுத்த ஒரு பொக்கிஷம் திருக்குறள். அதுல முதல் அதிகாரம் கடவுள் வாழ்த்து. அதுல வர்ற 6வது குறள் வெறும் 7 சொல் தான் அது. ஆனா அந்த 7 சொல்லுக்குள்ள நிலையான அமைதி, நீடித்த வெற்றி, ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கை, இதுக்கெல்லாம் வழிகாட்டுற ஒரு பெரிய ரகசியமே இருக்கு. அந்த குறள் இதுதான், கேளுங்க. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடுவாழ்வார். என்ன ஒரு ஆழமான வரி பாருங்க. பொறிவாயில் ஐந்தவித்தான், அப்புறம் பொய்தீர் ஒழுக்க நெறி, கொடைசி நீடு வாழ்வார். இந்த வார்த்தைகளுக்கு பின்னால என்ன தத்துவம் இருக்கு? இந்த காலத்தை பரபரப்பான சிக்கலான நம்ம வாழ்க்கைக்கு இது எப்படி வழிகாட்டும்? வாங்க, கொஞ்சம் ஆழமா இதை பத்தி பேசுவோம்.
ஆமா, இந்த குறள் ஆரம்பிக்கும் போதே நம்மள ஒரு முக்கியமான கேள்விக்கு கூட்டிட்டு போகுது. 5 பொறிகள் பத்தி பேசுது. மெய், வாய், கண், மூக்கு, செவி. அதாவது நம்ம தோல், நாக்கு, கண், மூக்கு, காது, இல்லையா?
ஆமா.
இந்த 5 தான் நாம இந்த உலகத்தை பாக்குறதுக்கும் கேக்குறதுக்கும் உணர்றதுக்குமான கருவிகள். ஒரு வாசல்கள் மாதிரி.
சரி, வாசல்கள்.
ஆமா, இந்த உலக அனுபவம் எல்லாம் இது வழியாதான் நமக்குள்ள வருது. அத வள்ளுவர் பொறிவாயில்னு சொல்றாரு. இது வெறும் கருவிகள் இல்ல, நம்ம அனுபவ உலகத்தையே உருவாக்குற வாசல்கள். அடுத்ததா அந்த ஐந்தவித்தான்ங்கிற சொல், அத கவனிக்கணும். அவித்தல்னா என்ன? அணைக்கிறது இல்லனா கட்டுப்படுத்துறதுன்னு அர்த்தம்.
ஓ, கட்டுப்படுத்துறது.
ஆமா, இங்க என்னன்னா இந்த 5 பொறி வழியா உள்ள வர்ற புலனின்பங்கள் இருக்குல்ல, அதுல போய் மாட்டிக்காம, அதனால அலைக்கடிக்கப்படாம, அதோட ஆசைகள், அந்த தேவைக்கு மீறின ஈர்ப்பு, இது எல்லாம் அடக்கி தன் கண்ட்ரோல்ல வச்சிருக்கிறவன் அவன்தான் ஐந்தவித்தான்.
இது ரொம்ப முக்கியமா படுது. ஏன்னா புலன்களை மொத்தமா ஒதுக்க சொல்லலையா?
இல்ல இல்ல, அதான் முக்கியம். புலன்களை வெறுத்து ஒதுக்குறதோ இல்ல அதுங்களை செயல்படாம ஆக்கிடுறதோ இல்ல. அப்படி செஞ்சா அது இயற்கைக்கு எதிரானது.
மாறா அதுங்க வேலை செய்ய வேண்டிய நேரத்துல வேலை செய்யணும். ஆனா அதே சமயம் அது மேல ஒரு முழுமையான ஒரு விவேகமான கட்டுப்பாடு இருக்கணும்.
சரி, எது சரி எது தப்புன்னு தெரிஞ்சு செயல்படுறது.
அதேதான், எங்க நிறுத்தணும்னு தெரியணும். ஒரு குதிரை வீரன் மாதிரி கடிவாளத்தால குதிரைய கண்ட்ரோல் பண்றான்ல, அத மாதிரி. இந்த கட்டுப்பாடு, இந்த புலன் அடக்கம்தான் அடுத்த நிலைக்கு அடிப்படை.
அடுத்த நிலை என்னது?
அதுதான் அந்த பொய்தீர் ஒழுக்க நெறி. பொய்த்தீர்னா குற்றமில்லாத, தப்பே இல்லாத, உண்மையானன்னு அர்த்தம்.
ஓ, பொய் தீர்ந்த, குற்றம் இல்லாத.
ஆமா, ஒழுக்க நெறிங்கிறது நம்ம வாழ வேண்டிய சரியான பாதை. ஆக புலன்களை தன் கண்ட்ரோல்ல வச்சிருக்கிறவன் தப்பான வழியில போக மாட்டான். அவன் போற பாதை குற்றமே இல்லாததா, உண்மையானதா, நேர்மையானதா இருக்கும். இத அடுத்தவங்க பார்க்கணுங்கிறதுக்காகவோ இல்ல சட்டத்துக்கு பயந்தோ வர்ற ஒழுக்கம் இல்ல.
அப்போ
இது உள்ள இருந்து அந்த சுய கட்டுப்பாட்டோட விளைவா வர்ற உண்மையான ஒழுக்கம், போலித்தனம் இல்லாத நேர்மையான வாழ்க்கை முறை.
கேட்கும்போதே ஒரு தெளிவு வருது. புலன்களை கட்டுப்படுத்துறது, அதன் மூலமா ஒரு உண்மையான ஒழுக்க பாதையில நிக்கிறது, இதுவே பெரிய விஷயம்தான். சரி, அப்படிப்பட்ட நெறியில நிக்கிறவங்களுக்கு என்ன பரிசு? வள்ளுவர் சொல்றாரு, நீடு வாழ்வார், அவங்க நீண்ட காலம் வாழ்வாங்கன்னு. இது சும்மா உடம்பு நல்லா இருந்து ரொம்ப வருஷம் வாழ்றதை மட்டும் குறிக்குதா, இல்ல இதுக்குள்ள இன்னும் ஆழமான அர்த்தம் இருக்கா?
நிச்சயமா இருக்கு. நீடு வாழ்வாருங்கிறது வெறும் வருஷ கணக்கு இல்ல. அது வாழ்வோட நீளம் மட்டும் இல்லாம அதோட ஆழத்தையும் அகலத்தையும் சேர்த்து குறிக்குதுன்னு சொல்லலாம்.
ஆழம், அகலம் விளக்கமா சொல்லுங்களேன்.
அதாவது புலன்களை அடக்கி ஒழுக்கமா வாழ்றவங்க தேவையில்லாத மன உளைச்சல், நோய், தீய பழக்கம் இதுல இருந்தெல்லாம் விடுபடுறாங்க இல்லையா?
ஆமாம்.
அப்போ உடம்பு ஆரோக்கியமா இருக்கும், ஆயுள் நீடிக்க வாய்ப்பு அதிகம். இது ஒரு பக்கம்.
சரி.
இன்னொரு பக்கம் ரொம்ப முக்கியமா அவங்க மனசு அமைதியா, தெளிவா, ஒரு நிறைவோட இருக்கும். புலன்கள் பின்னாலேயே ஓடி ஓடி கலைச்சு போகாம வாழ்க்கையில எது முக்கியம்னு புரிஞ்சு ஒரு உயர்ந்த நோக்கத்தோட வாழ்வாங்க. அவங்க வாழ்க்கை அர்த்தமுள்ளதா மாறும்.
அர்த்தமுள்ள வாழ்க்கை.
ஆமா, இந்த மாதிரி மன அமைதி, தெளிவு, நோக்கம், இதுதான் உண்மையான நீண்ட வாழ்வு. எத்தனை வருஷம் வாழ்ந்தோங்கிறத விட எப்படி வாழ்ந்தோங்கிறது தான் முக்கியம். இந்த புலனடக்கமும் ஒழுக்கமும் அந்த நிறைவான வாழ்வுக்கு அஸ்திவாரமா அமையுது. சில உரையாசிரியர்கள் சொல்றாங்க, இந்த புலனடக்கத்தோட உச்சகட்ட நிலை இறைவனை உணர்ற ஞான நிலைக்கும் கூட அழைச்சிட்டு போகும்னு.
அப்போ உண்மையான அறம், உண்மையான ஒழுக்கம்ங்கிறது நாம கோயிலுக்கு போறதுலயோ இல்ல சில சடங்குகள் செய்யறதுலயோ மட்டும் இல்ல போல. அது நம்ம அன்றாட வாழ்க்கையில ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம புலன்களை நாம எப்படி ஹேண்டில் பண்றோங்கிறதுல இருக்கு. அப்படிதானே? இது ஒரு பெரிய திறப்பு.
மிகச்சரியா சொன்னீங்க. வள்ளுவர் சொல்ல வர்றதும் அதுதான். அறம்ங்கிறது வெளியில செய்யறது இல்லப்பா, அது உள்ள இருந்து உன் சுய கட்டுப்பாட்டுல இருந்து வர்றது அப்படிங்கிற கருத்து தான் இந்த குறள் அடிச்சு சொல்லுது. உண்மையான அறநெறிங்கிறது மத்தவங்க பாராட்டணும்னு செய்யறதோ இல்ல தண்டனையில இருந்து தப்பிக்க செய்யற வெளி வேஷமோ இல்ல.
அது நம்ம மனசோட ஆழத்துல இருந்து நம்ம 5 பொறிகளையும் அடக்கி ஆள்ற அந்த சுய கட்டுப்பாட்டுல இருந்து தான் பிறக்கணும். இது சட்டத்துக்கோ சமூகத்துக்கோ பயந்து கட்டுப்படுறதில்ல. இது தன் ஆன்மாவோட உயர்வுக்காக தனக்குத்தானே போட்டுக்கிற ஒரு உயர்ந்த ஒழுக்கம். ஒரு வகையில இதுதான் உண்மையான சுயத்தின் மீதான ஆளுமை, செல்ஃப் மாஸ்டரி.
சுயத்தின் மீதான ஆளுமை. ஆமா.
இதுதான் உண்மையான சுதந்திரம் கூட, புலன்களுக்கு அடிமையா இல்லாம இருக்கிறது.
சற்று நேரம் மௌனமா இருந்து சுயத்தின் மீதான ஆளுமை கேட்கும்போதே எவ்வளோ பவரா இருக்கு. ஆனா நடைமுறையில இன்னைக்கு உலகத்துல இது எவ்வளோ கஷ்டம். நம்மள சுத்தி இவ்ளோ தூண்டுதல்கள். காலையில எழுந்ததும் மொபைலை பார்க்கறோம், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்குன்னு ஓட்டிட்டே இருக்கும். ஒரு பொருளை வாங்கணும்னு ஆசையை தூண்டுற விளம்பரம், அடுத்தவங்க என்ன பண்றாங்கன்னு தெரிஞ்சுக்கிற ஆர்வம், இப்படி நொடிக்கு நொடி நம்ம கண்ணு காதுன்னு ஒவ்வொரு பொறியும் இழுக்கப்படுது.
உண்மைதான்.
சும்மா ஒரு வீடியோ பார்க்க ஆரம்பிச்சு மணிக்கணக்கா நேரம் போறதே தெரியாம இருக்குமே. அது கூட நம்ம கண்ணுங்கிற பொறிக்கு நாம அடிமையாற ஒரு நிலைதானே. அந்த நேரத்துல வள்ளுவர் சொல்ற அந்த கட்டுப்பாடு, அந்த ஐந்தவிக்கும் தன்மை நமக்கு இருந்தா எவ்ளோ நேரம் மிச்சமாகும், எவ்ளோ சக்தி சேமிக்கப்படும், எவ்ளோ பயனுள்ளதா அந்த நேரம் மாறும். யோசிக்க வேண்டிய விஷயம். இந்த சூழல்ல தான் நம்ம வாழ்க்கையில உண்மையான நிலையான அமைதி வேணும்னா முதல்ல நம்மள நாமே அடக்கிக்கணும் அப்படிங்கிற பாடம் ரொம்ப முக்கியமாகுது. இல்லனா கண்ட்ரோல் இல்லாத அந்த புலன்கள் நம்மளை எங்க கொண்டு போய் நிறுத்துமோ? அது கொடுக்கிற அந்த கொஞ்ச நேர சந்தோஷத்துக்கு பின்னால ஒரு வெறுமை, ஒரு சோர்வு, குற்ற உணர்ச்சி, இதுதானே மிச்சம்.
ஆமா, தற்காலிக இன்பங்கள் தானவை.
ஆனா சுய கட்டுப்பாடுன்னு ஒரு கடிவாளத்தை போடும்போது ஒரு ஸ்திரத்தன்மை, ஒரு நிதானம், ஒரு அசைக்க முடியாத உள் அமைதி அது பிறக்கும்னு தோணுது. அந்த அமைதி தான் உண்மையான பலனும் புரியுது.
அதேதான், அந்த அமைதிதான் உண்மையான பலம். நீங்க சொன்ன மாதிரி இன்னைக்கு சூழல்ல இது ரொம்ப கஷ்டம்தான், மறுக்கல. ஆனா முடியாதது இல்ல. அதுக்கான வழியையும் வள்ளுவர் மறைமுகமா சொல்றார் பாருங்க. இந்த ஒழுக்கம்ங்கிறது ஏதோ ஒன்னு ரெண்டு விஷயத்துல மட்டும் இருந்தா பத்தாது.
அப்போ
அது நம்ம சிந்தனை, சொல், செயல் இந்த 3 நிலைகள்லயும் பரவி நிக்கணும். பாருங்க எவ்ளோ ஆழமான பார்வை.
சிந்தை, சொல், செயல் மூணுலயும்.
ஆமா, நாம கண்ணால பாக்குறதும் காதால கேக்குறதும் நம்ம சிந்தனைய நேரடியா பாதிக்குது. குப்பையான விஷயங்களை பாத்துக்கிட்டே இருந்தா நம்ம சிந்தனையும் அப்படித்தானே இருக்கும். நல்ல விஷயங்களை கேட்டா நல்ல சிந்தனை வளரும். இந்த சிந்தனைகள் தான் பின்னாடி நம்ம வார்த்தையா வெளியே வருது.
சரி.
கோபமான சிந்தனை கோபமான சொல்ல உருவாக்கும், அன்பான சிந்தனை அன்பான சொல்ல உருவாக்கும், இல்லையா?
ஆமாம்.
இந்த சிந்தனைகளும் சொற்களும் தான் கடைசியா நம்ம செயலா மாறுது. அப்போ மூலம் எங்க இருக்கு? புலன் கட்டுப்பாட்டுல.
ஓ, ஆரம்ப புள்ளி அங்க இருக்கு.
உணர்றோங்கிறதுல கவனமா இருந்தா நம்ம சிந்தனை தூய்மையாகும். சிந்தனை தூய்மையானா சொல்லும் தூய்மையாகும். சொல்லும் சிந்தனையும் தூய்மையானா செயலும் தானாவே ஒழுக்கமா மாறும்.
இப்படி தாட், வேர்ட் அண்ட் டீட், மனம், வாக்கு, காயம், இந்த மூணுலயும் அந்த புலனடக்கத்தோட விளைவான பொய்தீர் ஒழுக்கம் நிலைச்சு நின்னா அதோட பலன் என்ன?
என்ன பலன்?
வள்ளுவர் சொல்றது வெற்றி நிச்சயம்.
வெற்றி. இது வெறும் உலகத்துல ஜெயிக்கிறத மட்டும் குறிக்குதா, இல்ல இதுக்கும் பரந்த அர்த்தம் இருக்கா?
நிச்சயமா. இது வெறும் உலகியல் வெற்றி மட்டும் இல்ல. பணம் சம்பாதிக்கிறதோ பதவி அடையறதோ மட்டும் வெற்றி அல்ல. அதெல்லாம் தற்காலிகமானது.
அப்புறம்
உண்மையான வெற்றிங்கிறது ஒரு நிறைவான, அர்த்தமுள்ள, அமைதியான வாழ்க்கைய வாழ்றது. மனசாட்சிக்கு விரோதமா இல்லாம, யாருக்கும் கெடுதல் நினைக்காம, தனக்கும் மத்தவங்களுக்கும் பயனுள்ள வகையில வாழ்றது. அந்த வெற்றிக்கு இந்த மூணு நிலைகள்லையும் சிந்தனை, சொல், செயல் ஒழுக்கம் ரொம்ப அவசியம். அந்த ஒழுக்கத்துக்கு அடிப்படை புலனடக்கம்.
புரியுது.
ஆக புலனடக்கத்துல ஆரம்பிச்சு ஒழுக்க நெறியில நின்னு அதன் மூலமா நிறைவான வாழ்வுங்கிற வெற்றியை அடையிறது, இது ஒரு முழுமையான வாழ்க்கை தத்துவம்.
அப்போ இந்த ஆறாவது குறளோட மொத்த சாராம்சத்தையும் இப்படி சொல்லலாமா? சுய கட்டுப்பாடு தான் நீண்ட நாள் நிலைச்சு நிக்கிற உண்மையான சந்தோஷத்துக்கும் நிறைவான வாழ்க்கைக்கும் திறவுகோல்.
அருமையா சொன்னீங்க.
இது புலன்கள் தர்ற சின்ன சின்ன சந்தோஷம் மாதிரி, கொஞ்ச நேரத்துல மறையாது. அதெல்லாம் சக்கரை பூசின விஷ மாதிரி. ஆனா சுய கட்டுப்பாட்டின் வழியா, ஒழுக்க நெறியின் வழியா நமக்கு கிடைக்கிற அந்த அமைதி, அந்த தெளிவு, அந்த நிறைவு, அதுதான் வாழ்க்கை முழுக்க கூட வர்ற ஆழமான மகிழ்ச்சி. ஒரு விதமான பேரமைதி, கண்டென்ட்மெண்ட்.
கண்டென்ட்மெண்ட்.
அதேதான்.
2000 வருஷத்துக்கு முன்னாடி சொன்ன வார்த்தை. இவ்வளவு அறிவியல் முன்னேற்றம், இவ்வளவு மாற்றத்துக்கு அப்புறமும் இன்னைக்கும் எவ்வளவு உண்மையா, எவ்வளவு பொருத்தமா ஒலிக்குது பாருங்க. இதுதான் காலத்தால் அழியாத ஞானம்ங்கிறது.
மிகச்சிறிய தொகுத்தீங்க. சுருக்கமா சொன்னா, திருக்குறளோட இந்த ஆறாவது குறள் நம்ம 5 புலன்கள் மேல இருக்கிற அந்த கண்மூடித்தனமான ஆதிக்கத்தை குறைச்சு, அதை நம்ம அறிவோட, நம்ம மனசாட்சியோட கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்து அடக்கி ஆள்றது மூலமா நாம குற்றமில்லாத உண்மையான ஒழுக்க நெறியில நிக்க முடியுங்கிறத ரொம்ப அழுத்தமா சொல்லுது.
அந்த பொய்தீர் ஒழுக்க நெறியில நிக்கிறதோட பலனா நீளமான, நிறைவான, அர்த்தமுள்ள ஒரு வாழ்க்கை, அதாவது நீழு வாழ்வை வாழ முடியுங்கிறதையும் இது உறுதி செய்யுது. உண்மையான பலம், உண்மையான சக்திங்கிறது நம்ம கிட்ட இருக்கிற பொருள்லயோ பட்டத்திலயோ அதிகாரத்திலயோ இல்ல. அது நம்ம புலன்களையும் மனசையும் அடக்கி ஆள்ற அந்த உள்கட்டுப்பாட்டுல தான், அந்த செல்ஃப் மாஸ்டரியில தான் இருக்குதுன்னு ஆணித்தரமா 2000 வருஷத்தை தாண்டியும் சொல்லிக்கிட்டே இருக்கு இந்த குறள். இது வெறும் அறிவுரை இல்ல, இது ஒரு வாழ்க்கை யுக்தி, லைஃப் ஸ்ட்ராட்டஜி.
நேரடியாக கேட்பவரை பார்த்து பேசுவது போல ஆழமான உணர்ச்சிகரமான குரல்ல இந்த 2000 வருஷ பழமையான ஞானம் இது ஏதோ புத்தகத்துல படிக்கிற தத்துவமா மட்டும் இருந்துடக்கூடாது இல்லையா?
இன்னைக்கு இந்த நிமிஷம் நம்ம ஒவ்வொருத்தரோட வாழ்க்கைக்கும் இது ஏன் முக்கியமா இருக்கணும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்மள சுத்தி என்ன இருக்கு? முடிவே இல்லாத தகவல் வெள்ளம் மாதிரி பாயுது. சோஷியல் மீடியா, ஓயாத செய்திகள், கையெட்டும் தூரத்தில் ஆயிரக்கணக்கான பொழுதுபோக்கு வழிகள். இப்படி ஒவ்வொரு செகண்டும் நம்ம கவனத்தை ஈர்க்க, நம்ம புலன்களை தூண்டக்கூடிய விஷயங்கள் மலை மாறி குவிஞ்சு கிடக்கு.
உண்மைதான்.
நம்மளோட கவனம், நம்ம அட்டென்ஷன் தான் இன்னைக்கு உலகத்துல ரொம்ப மதிப்புள்ள பொருளா மாறிடுச்சு. இப்படியான ஒரு காலத்துல சுய கட்டுப்பாடுங்கிறது ஏதோ சாமியார்களுக்கோ துறவிகளுக்கோ மட்டும் தேவையானது இல்ல. அது நிம்மதியா அர்த்தமுள்ளதா வாழ நினைக்கிற ஒவ்வொரு மனுஷனுக்கும் அத்தியாவசியமான ஒன்னா, ஒரு அடிப்படை தேவையா மாறிடுச்சு இல்லையா?
நிச்சயமா அத்தியாவசிய தேவை.
ஒரு கணம் உங்களுக்காக நீங்களே அமைதியா சிந்திச்சு பாருங்க. உங்க கண், காது, மூக்கு, நாக்கு, தோல், இந்த 5 பொறிகள், இந்த 5 வாசல்கள், இது மேல உங்களுக்கு எந்த அளவு கட்டுப்பாடு இருக்கு? நீங்க பார்க்கறது, கேட்கறது, சாப்பிடுறது, உணர்றது, இதுல உங்க கண்ட்ரோல் எந்த அளவுக்கு இருக்கு? நீண்ட இடைவெளி. அந்த கட்டுப்பாடு இன்னும் கொஞ்சம் அதிகமானா இல்ல குறைஞ்சா அது உங்க வாழ்க்கை பாதைய, உங்க மன அமைதிய, உங்க வெற்றிய எப்படி மாத்தும்? யோசிச்சு பாருங்க.